கூற்று 1, போராட்ட பண்புடனே வளர்ந்தவர் கலைஞர். கூற்று 2, அவருக்குள் இருந்த கலைத்தன்மை வளர அது உதவியது. விடை இ, கூற்று 1 மற்றும் 2 சரி. பழமொழிகளை பொறுத்துக. ஆறில்லா ஊருக்கு அழகு பால், உப்பில்லா பண்டம் குப்பையிலே, நொறுங்க தின்றால் 100 வயது, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். விடை ஆ, 4 3 2 1. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது வேற்றுமை உருபு. மெத்த வணிகலன் எனும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் எனும் சின்னமனூர் செப்பேடு குறிப்புணர்த்தும் செய்தி சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. எய்துவர் எய்தாபழி இக்குறளுக்கு பொருந்தும் வாய்ப்பாடு கூவிலம் தேமா மலர். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயரும் முறையே பாடல் கேட்டவர். காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் இலா.